பரந்தூர் விமான நிலையம் இங்க வைக்கக்கூடாது, விவசாய நிலத்துல ஏன் வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நிறைய விஷயங்களுக்கு முன்ன போய் கேட்கிறாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் இஷ்யூஸ் எடுத்து ஃபைட் பண்ணணும்.
ம்.
ஒவ்வொரு இஷ்யூ எடுத்து நீங்கள் ஃபைட் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. இஷ்யூ எடுத்து ஃபைட் பண்ணக்கூடிய நீங்கள் யாராவது உங்களை பாப்புலாரிட்டிக்கு பலம் நிரூபிக்காம உங்களை சேர்த்துக்கிடுவாங்கன்னு நினைச்சீங்கன்னா ஏமாந்துருவீங்க. ரொம்ப தர ரேட்டுக்கு மட்டமாக தான் உங்களை மதிப்பாங்க. இப்போ எழுதும்போது மட்டும் 50 சீட்டு 60 சீட்டு பாதிக்கு பாதி அண்ணா கருத்து கணிப்பு அதெல்லாம் இதெல்லாம் பொய்,
ஸோ எல்லாமே அவங்க சொல்றது எல்லாமே பொய்யா சார்?
இதெல்லாம் மாய்மாலம்.
ஆ.
சீமான் எடுத்த 8.2, ஸ்டாலின் எடுத்த 47, இபிஎஸ் எடுத்த 23 கூட்டணியாகவும், அண்ணாமலை தலைமையில் எடுத்த 18 தான் நிஜம். அப்ப நீங்க நிஜத்தை காட்டிட்டு தான் களத்துக்குள்ள வர முடியும். நீங்க போலி ஊதி பறக்கக்கூடிய பலூன் நீர்க்குமிழி மாதிரி வந்தீங்கன்னா அந்த ஹாட்டா இருக்கக்கூடிய டைம்ல அந்த நீர்க்குமிழி அப்படியே மறைஞ்சு போகும்.
இளைஞர்கள்லாம் வந்து விஜய் தேடி தான் போயிட்டு இருக்கிறாங்க. டெய்லி கட்சியில ஆள் சேர்ந்துட்டே இருக்கிறாங்க. அவரோட கூட்டம் பெரிதாகி கொண்டே இருக்குது.
210 நாள் நின்று அதை நீங்க படைச்சீங்கன்னா வாழ்த்துறோம்.
சரி.
அது இல்லாம கையில வராத ஓட்ட நீங்க விலை பேசி விற்க முடியாது.
ம்.
அப்போ அஜித் அடுத்தால வந்துட்டாருன்னா அவர் பெரிய ஆளா?
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.